Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. இப்போ நாங்கள் எல்லோரும் எங்கே போயிட்டுருக்கோன்னா, திருச்செந்தூர் முருகனை பார்க்குறதுக்காக ஃபேமிலியோடு போயிட்டுருக்கோம். மதுரைக்கு வந்துட்டு ஜிகர்தண்டா குடிக்கலைன்னா எப்படி? ஸோ அதனால் மதுரையில் ஒரு ஷாப்பில் நிப்பாட்டி ஜிகர்தண்டாவை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. என் பையனோட ஆட்டத்தை பாருங்கள், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். டான்ஸ் ஆடிக்கிட்டு. குட்டி பிள்ளை வெயிலில் ரொம்ப கசகசன்னு இருந்ததுனால ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். நாங்களும் அதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் மதுரை பக்கம்லாம் போனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த பிளேசஸ்லாம் டிவியில் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் நேரில் பார்க்குறோம். நல்லா விண்மீன்லாம் ரொம்ப பெருசாக பக்கத்தில் கிட்ட இருந்து பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் போகக்குள்ளே ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் பாருங்கள், உப்பு பாத்தி கட்டி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கங்கிறத நாங்கள் பார்த்தோம். இந்த மாதிரிலாம் நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் நேரில் பார்க்குறேன். ரொம்பவே நல்லா இருந்தது. கடல் தண்ணியை பாத்தி கட்டி உப்பு எல்லாமே க எப்படி கொட்டி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது உப்பு. திருச்செந்தூர் போக நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. கோவில் உள்ள ஃபோன்ஸ்லாம் அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடில. நல்லபடியாக திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி எண்பது கிலோமீட்டர் தான் அப்படிங்கிறதுனால நைட்டு கன்னியாகுமரிக்கு போய் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணோம். காலையில் சன்ரைஸ் பார்க்கலான்னு ரொம்ப ஆவலோடு கிளம்பி பீச்சுக்கு போனோம். கடைசியில் எங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது. ஏன்னா சன்ரைஸை வந்து எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் சீக்கிரமாக தான் போனோம். பட் ஆனால் சன் வந்து எழும்புறப்ப மேகம் ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. அதனால் எங்களால் சன்ரைஸை ஒழுங்காக பார்க்க முடியல. ரொம்ப ஏமாற்றத்தோடு இருந்தோம். சன்னை எங்களால் முழுசாக பார்க்க முடியலனாலும் ஏதோ கொஞ்சம் ரைஸ் ஆகிறத எங்களால் பார்க்க முடிஞ்சது. லைட்டாக தான் தெரிஞ்சுது. நான் ஜூம் பண்ணி கூட காட்டியிருக்கேன் பாருங்கள், லைட்டாக தெரிஞ்சுது. ஏன்னா அன்றைக்கி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் மேகமூட்டங்களாக இருந்ததுனால இதாச்சு. அப்படியே சரி பீச்சில் கால் நனைச்சி அங்கே வந்ததுக்கு கால் நனைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஜாலியாக கால் நனைச்சி க விளாண்டுட்டு இருந்தோம். பசங்களும் எல்லாமே விளாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், சன்னை பார்க்குறதுக்காக எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. கடைசியில் எல்லாருக்குமே ஏமாற்றமாக போயிடுச்சு.
அலைகள்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப ஸ்பீடாக வந்து காலை மோதிட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. பீச்சை நான் இப்போ தான் செகண்ட் டைமுன்னு நினைக்கிறேன், செகண்ட் டைம் பார்க்குறேன். கன்னியாகுமரிக்கு வந்ததுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான வியூ கிடச்சிது. எத்தனையோ பேர் பார்க்க வந்திருக்காங்க. ரொம்பவே நல்ல வியூ ஸ்பாட், ரொம்ப நல்லா இருந்தது. கன்னியாகுமரி பீச்சில் வந்து ரைட் சைடு பார்த்தோம்னா நமக்கு திருவள்ளுவர் சிலை இருக்கும். அந்த சிலையை அப்படியே நாங்கள் பார்த்துட்டு, இப்போ தான் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்துலேருந்து பார்க்க முடிஞ்சது. நாங்கள் ரொம்ப பக்கத்தில் போகலை, மார்னிங் டைமில் அப்படியே பீச்சில் இருந்தே பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. கிட்டே போய் பார்க்கணுன்னு தான் ஆசை. பட் ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை. டைம் இல்லாததுனால நாங்கள் அப்படியே பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம்.
தனித்தனியாக இருக்க இப்போ பிரித்து ரெண்டு காசும் போட்டாங்க. நம்ம என்ன பண்ணால் அதை பார்த்துட்டு மறுபடியும் ஏறி அந்த போட்டில் வந்து அப்படியே அங்கே போயிட்டோம். அப்படி இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தேன் நான். Two thousand eight seventeen இயர்ஸ்க்கு அப்புறம் போனோம் ப்ரோ.
கன்னியாகுமரியில் நாங்கள் அடுத்து போன இடம் வந்து வட்டக்கோட்டைங்கிற ஒரு பிளேஸ் தான். சத்தியனா சத்தியமாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த பிளேஸ் இவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு. உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலுமே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டோம். ஏன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. பிளேஸ்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. புல்வெளியோட பிளேசஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. இதுதான் அதோட ஓவரால் வியூ. உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. டக்குன்னு ஏதோ அந்த காலத்தில் போர் வீரர்கள்லாம் போர் செய்கிறதுக்கு பயிற்சி செய்கிறதுக்கு இடம் மாதிரியே சூப்பராக இருந்தது. அநேகமாக அந்த மாதிரி இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. நடுவில் ஒரு குளம் வச்சுருந்தாங்க. மற்றபடி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்தது. ப்ளேசஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. இதோட மெயின் இதை வந்து இந்த கோட்டை செவர்லேருந்து மேலே ஏறி பார்த்தோம்னா நமக்கு ஓவரால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ கிடைக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைமு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதுதான் நான் சொன்ன பிளேஸ். படியிலேருந்து ஏறி போனோம்னா நமக்கு ரொம்ப அழகான ஒரு பீச் வியூ கிடைக்கும். இந்த மாதிரி இடத்த நான் சத்தியமாக பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது. கோட்டை செவுரு மேலேருந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு அழகான பீச் வியூ கிடச்சிருந்தது. தண்ணிலாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருந்ததுன்னு, உண்மையிலுமே ரொம்ப அழகாக இருந்தது. பச்சை பசேன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் ப்ளூ கலரில் தண்ணிலாம் ரொம்ப தெளிவாக இருந்தது. இந்த செவுத்துலேருந்து பார்க்குறப்ப உண்மையிலுமே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் பார்க்க வந்திருந்தாங்க. நாங்கள் கூட கம்மியாக தான் வருவாங்க, இல்லை யாரும் வரமாட்டாங்களாட்டுக்குன்னு நினச்சோம். பட் ஆனால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட வண்டி, நிறைய பேர் வந்து இந்த வட்டக்கோட்டை ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு நல்ல வியூ பார்த்தோங்கிற ஒரு திருப்தி இருந்தது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இந்த புல்வெளியெல்லாம் நடந்து,
இரு இரு இரு.
இங்கே இருக்கிற புல்வெளி எல்லாமே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு குப்பை எதுவுமே இல்லாமல் ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுதான் உண்மையாலுமே அட்ராக்டிவாக இருந்தது. இங்கே வந்து விசிட்டர்ஸ் கூட ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணி சுற்றி சுற்றி பார்த்து ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்துக்கிட்டு அந்த பீச்சில் கால் நனைச்சி என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணி ரொம்ப தெளிவாக இருந்ததுங்க பீச்சில். உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து கோட்டை செவருக்குள்ளே இருந்த குளம். இனி அடிக்கடி வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.